வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்க இருக்கு அப்படின்றத தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கெபோரோ நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழுமையான தகவல நீங்க தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து பிஇ வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சமா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாம இருந்தா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளில நம்மளுக்கு ஆப்பரேட்டர் வேலை தான் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்கும் இந்த நிறுவனத்துலன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம், மினிமம் சம்பளம் என்ன அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது மினிமம் சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 16,500லேருந்து மேக்ஸிமம் 18,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா, முழுமையா நம்மளுடைய கல்வி தகுதிய பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக குடுத்திருக்காங்க. ஓடி அவைலபிளான்னு கேட்டீங்கன்னா, ஓடி உண்டு அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் 8 மணி நேரம் மட்டும் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூருக்கு நியர்ல இருக்கக்கூடிய சுங்குவான்சத்திரம் இந்த பகுதியில தான் நமக்கான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான முழுமையான தகவல நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிஸ்ப்ளேல இதற்கான நம்பர் குடுத்திருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய என்ன சந்தேகமா இருந்தாலும் பரவால்ல, நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.